பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு இறைவசனம், இறைவசனத்திலே முழுவதுமாக முக்கியமான ஒரு வசனத்தை தேர்ந்தெடுத்து அதை உங்களிடம் பகிர வேண்டும் என்று எனக்கு என்னுடைய விருப்பம். அதை நான் உங்களோடு பகிர்கின்றேன். இதை நீங்கள் நன்றாக ஒன்றுக்கு பலமுறை ஓதி பாருங்கள். அதன் பொருளை நீங்கள் என்ன என்ன செய்யுங்கள், நினைத்து பாருங்கள், நன்றாக சிந்தியுங்கள். நாம் அது போலதான் வாழ்க்கை நடத்த வேண்டும் என்று என்ன செய் ஒரு முடிவுக்கு வாருங்கள். எனவே நாம் எதை எதை படிக்கிறோமோ எதை கேட்கிறோமோ அதை கடைபிடிக்க வேண்டும், அதை அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். அங்கே தான் நமக்கு வெற்றி இருக்கிறது. இந்த Quran இலிருந்து நமக்கு வெற்றி எவ்வாறு கிடைக்கும் என்றால், நான் உங்களுக்கு எடுத்து கூறுகிற வசனங்கள் மட்டுமல்ல, நான் இப்போ எனது பார்வையில் படாத இன்னும் சில அற்புதமான வசனங்களும் உங்கள் பார்வைக்கு படலாம். அவைகளையும் நீங்கள் என்ன செய்யுங்கள், தேர்ந்தெடுத்து அதன் பொருளை நீங்கள் நன்றாக விளங்கி நன்றாக சிந்தித்து நீங்கள் என்ன செய்யுங்கள், அதை கடைபிடியுங்கள், அதை நீங்கள் நடைமுறைப்படுத்துங்கள். அத்துடன் குறைந்தபட்சம் உங்கள் குடும்பத்தினருக்கு ஏவு ஏவுங்கள். அவர்கள் என்ன செய்யட்டும், நடைமுறைப்படுத்தட்டும், அவர்கள் கடைபிடிக்கட்டும். அவ்வாறு செய்யும் பொழுது என்னவாகும், உங்களுக்கும் அதனுடைய பங்கு ஏற்படும். உங்கள் மனைவி, உங்கள் மக்கள் அதை அதை என்ன செய்ய, அது அந்த அமலை நடைமுறைப்படுத்தும் பொழுது அந்த நன்மையை அவர்கள் செய்யும்போது அதிலே உங்களுக்கும் ஒரு பங்கு வரும். எனவே தான் தவறு செய்தாலும் நமக்கு அது ஒரு நாம் தவறை நாம் தூண்டிவிட்டாலும், அந்த தவறை நாம் செய்யவிட்டாலும், நாம் தூண்டி விடும்போது ஒருவர் செய்ய செய்ய செய்தால் அதற்கு கண்டிப்பாக அதற்கும் நமக்கு ஒரு பங்கு. எனவே தான் இந்த பங்கு நமக்கு நன்மையில் பங்கு பங்கு போட்டுக்கொள்ள வேண்டும். நன்மையில் தான் நாம் என்ன செய்ய வேண்டும், அதில் நாம் நமக்கு பங்கை மிகச் சரியான முறையில் சந்தித்து நம்ம சிந்தித்து பிறருக்கு ஏவ வேண்டும். தீங்கை நாம் ஏவவே கூடாது, பாவத்தை நாம் ஏவவே கூடாது. அது சம்பந்தப்பட்ட பட்ட ஒரு வசனம் தான் இது. அதாவது அல் மாயிதாவிலே இங்கே இரண்டாவது வசனமாக ஒரு பெரிய வசனம், அதிலே உள்ளே சிறிய வரியாக இந்த வசனம் வருகிறது. அதாவது அல்லாஹ் இவ்வாறு கூறுகிறான், வத்தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா வலா தஆவனு அலல் இஸ்ம் வல் உதுவான் என்று அல்லாஹ் கூறுகிறார். அதன் பொருளை பாருங்கள். மேலும் நன்மையிலும் பயபக்தியிலும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளுங்கள், பாவத்திலும் பகைமையிலும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவி கொள்ள வேண்டாம் என்பதாக நமக்கு அறிவுரை கூறுகிறார். பாவத்திலே இங்கு இன்னும் எத்தனை பேர் பங்கு போட்டுக் கொள்கிறார்கள். ஒரு கொலை செய்வதற்கு திட்டம் போடுகிறார்கள், அதை கூ அதை கூட்டாளிகள் சொல்கிறார்கள், அந்த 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 கொலையை நிறைவேற்றி வருகிறார்கள். அதில் அவர்களுக்கும் பங்கு உண்டு. எனவே தான் இங்கே என்ன செய்கிறார், அவரும் குற்றவாளிகளாக, யார் பாவத்தை ஏவுகிறார்களோ அவரும் குற்றவாளியாக இங்கே சிறையில் தள்ளப்படுகிறார்கள். அதுபோலத்தான் அல்லாஹ் நம்மை படைத்தவன், நம்மை விட அதிகம் தெரிந்தவன், அவன் அவன் நம்மை விட்டு விடுவானா? எனவே தான் பாவத்தை நீங்கள் பங்கு போட்டுக் கொள்ளாதீர்கள். பகைமை நாம் என்ன பிறருக்கு நன்றாக ஏதாவது இல்லாத பொல்லாத சொல்லி அவர்களோட பகையை வளர்த்து கொள்ள நாம் உதவி செய்யக்கூடாது. அதுவும் நமக்கு கேடுதான். எனவே ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நன்மையிலும் பயபக்தியிலும் நீங்கள் நன்மை செய்ய பிறர் ஏவுங்கள், அது அவர்கள் செய்யும்போது உங்களுக்கும் அதில் ஒரு பங்கு வரும். அதே போல் பயபக்தி, நீங்கள் பயபக்தியாளராக நீங்கள் நடந்து கொண்டால் உங்களை பார்த்து பிறர் பிறரும் அதை பின்பற்றினால் உங்களுக்கு நிறைய பங்கு உங்களுக்கு சேர்ந்துவிடும். இவ்வாறு தான் நாம் நன்மையையும் அதிகமாக சேர்த்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். மேலும் ஏற்கனவே கூறியிருக்கிறேன், உங்களுக்கு கொலை குற்றம் செய்த செய்த ஆதமுடைய மக்கள் கொலை கொலை செய்தவருக்கு இன்று வரை யாரெல்லாம் கொலை செய்கிறார்களோ அந்த கொலையில் அவருக்கு ஒரு பங்கு போய்க்கொண்டே இருக்கும். எனவே தான் உண்மையை சொல் சொல்பவர்களை நாம் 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 அதை மனதில் போட்டு அதை நடைமுறைப்படுத்தும் பொழுது, நன்மை செய்யும்போது நமக்கு யார் ஏவினார்களோ, யார் முதல் முதல் நமக்கு நன்மை நன்மை செய்ய நமக்கு நமக்கு எடுத்து சொன்னார்களோ அவர்களுக்கும் அந்த நன்மையில் பங்கு போய் சேர்ந்துவிடும். எனவே இந்த மனதில் வைத்துக்கொண்டு இந்த விஷயங்களை நீங்கள் நடைமுறைப்படுத்துங்கள். எனவே பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், யார் உங்களில் மிகச் சிறந்தவர் என்று சஹாபாக்கள் ஒரு முறை பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கும் பொழுது, உங்களை யாரை பார்த்தால் இறைவனின் ஞாபகம் வருகிறதோ அவர்தான் மிகவும் சிறந்தவர் என்று கூறினார் கூறினார்கள். இன்று பார்க்கிறோம், எத்தனை பேர் தொப்பி துண்டு என்று மிகவும் அழகான முறையில் பள்ளிவாசலுக்கு செல்வதும் சரி, தாடி தாடி சகிதம் மிக எல்லாமே மிகச் சரியான முறையில் அணிந்து கொண்டு அழகான முறையில் பயபக்தியோடு நம்ம என்ன செய்கிறார்கள், அங்கே செல்கிறார்கள். எங்கே? பள்ளிவாசலுக்கு அல்லது வீட் வீட்டிலே தொழும்போது வீட்டிலேயே இறை வணக்கம் செல் செலுத்துகிறார்கள். அதோடு நிப்பாட்டி விடலாம். பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கொண்டு தொடர்கிறார்கள், யாரை பார்த்த பின் இறைவனின் ஞாபகம் வருகிறதோ அவரே உங்களில் சிறந்தவர். அவரை அவருடைய பேச்சிலே மிகவும் என்னவெருக்கும் இந்த தீன் தீன் சம்பந்தப்பட்ட பேச்சாக இருக்கும், அறிவாற்றல் மிகுந்ததாக இருக்கும். அவருடைய அவருடைய அமல் அனைத்துமே மறுமை குறிக்கோளாக கொண்டதாக அவருடைய அமல் அமர்ந்திருக்கும். எனவே தான் அவருடைய நடவடிக்கையில் நாம் பார்க்க அவருடைய நடவடிக்கை, அவருடைய பேச்சு, அவருடைய வெளித்தோற்றம் இவைகளை பார்த்து அவர் நான் இந்த வாரம் நான் சிறந்தவர் என்று நாம் என்ன செய்யலாம், யூகித்துக் கொள்ளலாம். அதை போல் நாம் வாழ வேண்டும், அவரை பின்பற்ற வேண்டும், அவரை ரோல் மாடலாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் நாம் என்ன செய்யலாம், பின்பற்றலாம். எனவே தான் இந்த இப்படிப்பட்டவர்கள் பகிரங்கமாக அங்கே நாம் உடையை பயபக்தியோடு உடையை மிகவும் பரிசுத்தமான உடையை அணிந்து கொண்டு செல்லும் பொழுது நம் உள்ளத்திலே ஈமானும் Quran உம் பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்த பொன்மொழிகளும் நமக்கு பதிந்திருந்தால் நமது பேச்சிலும் அது வெளிப்படும், நமது அமல்களிலும் அது வெளிப்படும். எனவே அத்தகைய நல்லவர்களாக ஆக வேண்டும் என்பதோடு இந்த Quran வசனத்தை நீங்கள் என்ன செய்ய வேண்டும், குறைந்தபட்சம் நீங்கள் மட்டுமல்ல உங்கள் குடும்பத்தினர் அனைவரும் பின்பற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அவர்களுக்கும் பகிருங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிற வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.